இவ்வளோ பேர் செத்துருக்கான், குறைஞ்சபட்சம் ஒரு வார காலம் எங்கள் கட்சி கொடி அரை கம்பத்தில் பறக்கும்னு சொல்லணும்ல.
ஏன் அப்படி இருக்கும்னா, பெருசாக ஸ்ட்ராட்டஜி அப்படியெல்லாம் நம்ம ஒன்றும் யோசிக்க வேண்டாம். But it won't be in the same line.
இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டம், சினிமா நடிகர் ரசிகர் கூட்டம்.
கொஞ்சம் மேலே அப்புறம் கீழே வந்து திருப்பி திருப்பி up then down.
விஜயே அடிப்படையில் ஒரு நடிகர். அதிகபட்ச அவருடைய அரசியல் அறிவு என்பது டைலாக் பேசுகிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
It's really because it was எனக்கு அது ப்ரொசீஜர் இருக்கு.
அது இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் பிரச்சனை இல்லாமல் ஓடிச்சு. ஊர் ஊரை ஊர் பூரா வந்து உங்களை தேடி தேடி பார்த்தாங்க.
ரெடியா?
இதோ போன சனிக்கிழமை, அதுக்கு முந்தின சனிக்கிழமை, அதுக்கு முந்தின சனிக்கிழமைலாம் எல்லா டிவியும் உங்களை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
பெருந்திரளான மக்கள் கூட்டத்தை பார்த்து, வெள்ளமென திரண்ட மக்கள் கூட்டத்தை பார்த்து ரசிச்சிங்க. வேனுக்குள்ளே, காருக்குள்ளே, பஸ்ஸுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணும்போது மக்கள் குதூகலிக்கிறதையும் ஆஃப் பண்ணும்போது அமைதியாகிறதையும் பார்த்து உங்களுடைய துன்பியல் சம்பவங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய, பிற துன்பத்தை கண்டு ரசிக்கக்கூடிய அந்த மனம் வந்து அதை பார்த்து குதூகலித்தது. தன்னைத்தானே ரசித்து கொள்ளக்கூடிய சுயமோகியாக இருக்கக்கூடிய ஒருவரை நவீன உளவியல் நார்சிஸ்ட் காம்ப்ளெக்ஸ் கொண்டவர் என்று சொல்லுகிறது. நீங்கள் அந்த நார்சிஸ்ட் காம்ப்ளெக்ஸ்